அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு தாங்க. அதாவது வருகின்ற 21ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா ஆடி பௌர்ணமி தினம் வருகிறது. ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு திதியும் ஒவ்வொரு சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் வருகின்ற ஜூலை மாதம் 21ஆம் தேதி ஆடி மாதம் ஞாயிறோடு இணைந்து வரக்கூடிய பௌர்ணமி தினத்தில் சரியாக 12 மணிக்கு உச்சம் பெறக்கூடிய அந்த பௌர்ணமி திதி நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கிரக நிலைகளில் சில மாற்றங்கள் ஏற்படுது. இந்த கிரக மாற்றத்தின் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா 12 ராசிக்காரர்களில் மத்தியிலையும் ஒரு விதமான தாக்கம் இல்லை ஒரு விதமான மாற்றங்கள் ஏற்பட அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. அது என்ன மாதிரியான தாக்கங்களாக இருக்கும் அப்படின்னா, ஒரு சில ராசிக்காரர்களுக்கு அது நன்மையாகவும் இருக்கலாம், ஒரு சில ராசிக்காரர்களுக்கு அது துரதிருஷ்டத்தையும் ஏற்படுத்தலாம். அந்த வகையில் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு பௌர்ணமி தினத்தன்று கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக அதிர்ஷ்டமாக இருக்க போகிறதா அல்லது துரதிருஷ்டமான நிலைகளை உருவாக்க போகிறதா, அவர்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்குமா, அனுகூலமான பலன்கள் கிடைக்குமா, அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை அவர்கள் சந்திக்க நேரிடுமா, அப்படி சந்திக்கிறாங்கன்னா அவங்க எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும், அவங்க எந்தெந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக செயலாற்றணும், எந்த இடத்துல நிதானமாக இருக்கணும், எந்த இடத்துல பொறுமையாக இருக்கணும், எந்த இடத்துல எச்சரிக்கை உணர்வுடன் கவனத்துடன் செயலாற்றணும், இப்படி அனைத்து வித தகவலையும் தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது ஜூலை மாதம் 21ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் நிதானத்துடன் செயலாற்ற வேண்டிய காலகட்டமாகவே இருக்கப்பெறுங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு ஏற்படலாம். இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா பணவரவு அப்படிங்கிறது ஒரே சீராக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்காது. ஒரு சில நேரத்தில் ஒரு சிலருக்கு மட்டும்தான் எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு இருக்கும். சில நேரங்களில் சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா பணவரவு நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கோ இல்லை திருப்தி தர அளவுக்கோ உங்களுக்கு பணவரவு இருக்காது. அதே மாதிரி உடல் நலம் சீராக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்க பெறும்.
குழந்தைகள் வழியில் சுப நிகழ்வுகள் நடைபெறுவதற்குரிய வாய்ப்புகள் இருக்குங்க. புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கப்பெறும். இருந்தாலும் வேலையில் அலட்சியம் காட்டாமல் செயல்படுவதன் மூலமாக உயர் அதிகாரிகளினுடைய கோபத்திற்கு நீங்கள் ஆளாக நேரலாம். நீங்கள் உயர் அதிகாரிகளில் இருந்து கோபத்தில் இருந்து தப்பித்து கொள்ளணும் அப்படின்னா கொஞ்சம் அலட்சியம் காட்டாமல் இருப்பது அவசியம். இல்லை அலட்சியத்தோடு இருக்கீங்க அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும் உங்களுடைய பணியிடத்தில். ஏன்னா பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா பணியிடம் தான் வந்து சாதகமற்ற நிலைகளில் இருக்குது. இப்போ கடந்த சில நாட்களாகவே பணி விஷயமா வேலை இடத்துல உங்களுக்கு வந்து சின்ன சின்ன சலசலப்புகள் இருக்கலாம். அது சக பணியாளர்கள் மத்தியில் ஒரு கருத்து வேறுபாடு இருக்கும், விவாதங்கள் இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா மேலதிகாரிகளுடன் கருத்து வேறுபாடு இருக்கும், விவாதங்கள் எழுந்திருக்கும். இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அலட்சியம் அப்படிங்கிறது உங்களுக்கு மேலும் உங்களுக்கு வந்து பிரச்சனையை தான் உருவாக்குமே தவிர, இருக்கக்கூடிய பிரச்சனையை அது பெருசாக்கிடுமே தவிர உங்களுக்கு வந்து பணிக்கிற சூழலை அது வந்து சாதகமாக்கி தராது. அதனால் நீங்கள் கொஞ்சம் அலட்சியம் காட்டாமல் பணியிடத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் அலுவலக ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து நீங்கள் யார்கிட்டையுமே பகிர்ந்து கொள்ள வேண்டாம். உங்களுடைய வீட்லேயும் நீங்கள் அந்த அலுவலக விஷயங்களை பகிர்ந்துக்க வேண்டாம். பணியில் இருக்கும்போது சக பணியாளர்கள் மத்தியிலையும் நீங்கள் அலுவலக விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். உங்களுடைய வேலை, உங்களை நம்பி ஒரு விஷயம் வெளியில் வருது, உங்களை நம்பி ஒரு விஷயத்தை பகிர்ந்துக்கிறாங்க உயர் அதிகாரிகள் அப்படின்னும் போது நீங்கள் அந்த விஷயத்தை பாதுகாக்கணுமே தவிர, நம்ம கூட வேலை செய்கிறவங்க தானே, நம்மளுடைய நட்பு வட்டாரம் தானே, நம்மளுடைய குடும்பத்தார் தானே, நம்மளுடைய மனைவி கணவன்மார் தானே, நம்ம சொல்லலாமே, என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு நினைக்க வேண்டாம். இந்த காலம் உங்களுக்கு அதற்கு உகந்த நேரம் கிடையாது, அது பிரச்சனையாக்கிடும். அதனால் யாராக இருந்தாலும் சொல்லாதீங்க. உங்களை நம்பி சொல்கிறாங்க, ஒரு விஷயத்த சொல்கிறாங்க அப்படின்னா உங்களுக்குள்ளேயே நீங்கள் அதை வைத்துக்கொள்வது தான் சால சிறந்தது. நீங்கள் அதை யார்கிட்ட சொன்னாலும் அது இப்படி சொல்ல அப்படி சொல்ல அப்படி வந்து இப்படி வந்து உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாக்கிடும். யார் மூலமாக எப்படி வந்தது அப்படின்னு கூட உங்களுக்கு தெரியாது. ஆனால் பிரச்சனைகளை சிக்க போவது நீங்களாக கூட இருக்கலாம். அதனால் யார்கிட்டேயும் உங்களுடைய அலுவலக ரகசியங்களை பகிர்ந்துக்காதீங்க. எங்கள் குடும்பத்திலையும் பகிர்ந்துக்க வேண்டாம், சகப்பணியாளர்கள் மத்தியிலையும் அலுவலகத்திலையும் நீங்கள் அது குறித்து எந்த ஒரு விஷயத்தையும் பகிர்ந்துக்க வேண்டாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் வந்து ரொம்ப அமோகமான காலமாக இருக்கும். கடந்த காலத்தை காட்டிலும் பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு இந்த காலம் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். கடவுளினுடைய அனுக்கிரகம் அப்படிங்கிறது உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த காலம் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதம் வாய்ந்த ஒரு காலம் அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுக்கு எல்லா விஷயமுமே சாதகமாக இருக்கும். உங்களால் பணி இடத்தையும் சரியான விதத்தில் கவனித்து கொள்ள முடியும். உங்களுடைய வீட்டு விஷயத்தையும் உங்களால் சரியாக நிர்வகிக்க முடியும் அப்படின்னு தான் சொல்லணும். பணியிடத்தையும் உங்களுடைய வீட்டையும் நீங்கள் சரியான விகிதத்தில் பராமரிப்பீங்க, பாதுகாத்து வைப்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் இந்த நேரத்தில் இருக்காது. இருந்தாலும் சில விஷயங்கள், அதாவது உறவினர்கள் அப்படின்னு வரும் பொழுது சில கருத்து வேறுபாடுகள் உருவாகலாம். உங்களுடைய வீட்டு உறவினர்கள், அது யாராக வேணாலும் இருக்கலாம். உங்களை சார்ந்த உறவினர்களாகவும் இருக்கலாம், உங்கள் கணவன்மார்கள் சார்ந்த உறவினர்களாகவும் இருக்கலாம். அதனால் உறவினர்கள் அப்படின்னு வந்தாலே சஞ்சலம், சலசலப்பு, ஏதாவது ஒரு கேள்வி வரும், ஏதாவது ஒரு குடைச்சல் வரும், ஏதாவது ஒரு விஷயத்தை பேச போய் நம்மளை கஷ்டப்படுத்த தான் செய்வாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அவங்க என்ன பேசினாலும் அதை பற்றி பெருசாக எடுத்துக்க வேண்டாம். மற்றபடி பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலத்தில் எந்த வித பிரச்சனையும் பெரிதளவில் இருக்காது. அதனால் நீங்கள் பெரிய அளவில் வந்து கவலை கொள்ள வேண்டிய அவசியமும் கிடையாது. அதே மாதிரி மாணவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னு வைங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கும் இந்த காலம் ஒரு சாதகமான நிலைகளை உருவாக்கக்கூடிய காலம்தான் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அப்படி ஒரு யோகமான பலன்கள் மாணவர்களுக்கு நிச்சயம் இருக்கிறது. அதிர்ஷ்டம் கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாணவர்களுக்கு 100% இருக்கிறது. மாணவர்களுடைய கனவுகள் நினைவாகலாம், தேர்ச்சி பெறுவாங்க, நல்ல மதிப்பெண் பெறுவாங்க, அவர்களுடைய ஆசைகள் நிறைவேறும், கனவுகள் பலித்தமாகும். அவங்க வந்து வெளியூர் வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக போவதற்கான வாய்ப்பு இந்த நேரத்தில் இருக்குது. அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டால் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலர் வந்து ஆன்மீகம் சார்ந்த சுற்றுலா போவாங்க. ஒரு சிலர் வந்து நீங்கள் விருப்பப்பட்ட சுற்றுலா தலங்களுக்கு சென்று வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து சந்தோஷம் நிலைத்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக மாணவர்களுக்கு இந்த காலம் அமையப்பெறும், இந்த நேரம் அமையப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் ஆரோக்கியம் அப்படின்னு பார்க்கும் பொழுது வீட்டில் இருக்க பெரியவர்களினுடைய ஆரோக்கியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயமாக தான் இருக்கும். ஏன்னா இது ஆடி மாதம், ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா ஜூலை மாதம் 17ஆம் தேதியே வந்து தமிழ் மாதமான ஆடி மாத பிறப்பு வந்துருச்சு. இப்போ இந்த ஆடி மாதமும் ஜூலை மாதமும் கலந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பருவநிலை கால மாற்றங்கள் வந்து உருவாகக்கூடிய ஒரு நேரம். இது வந்து மழைக்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மழை காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள், அதாவது காய்ச்சல் வரலாம், ஜலதோஷம் வரலாம், இந்த மாதிரியான சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்படலாம். ஒரு சிலருக்கு வந்து சுகர் இருக்கும், சுகர் இருக்கலாம், இல்லாட்டினா வேறு ஏதேனும் ஒரு நீண்ட நாளாக இருக்கக்கூடிய நோய் ஏதாவது தொந்தரவு செய்ய வாய்ப்புகள் இருக்குது. கண் சம்பந்தமான பிரச்சனைகள் வரும், வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வரும், தலைவலி தொடர்பான விஷயங்கள் வரும். ஒரு சிலருக்கு நரம்பு தொடர்பான பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த நேரத்தில் ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கோங்க, ஆரோக்கியமாக இருக்க பாருங்கள். வீட்டில் இருக்க அத்தனை பேருடைய உடல் ஆரோக்கியத்தையும் பாதுகாக்க வேண்டியது அவசியம். இது தேவையில்லாத மருத்துவ செலவுகளை உங்களுக்கு கொடுக்காது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய ஆரோக்கியமும் உங்களுடைய வீட்டில் இருக்கவர்களினுடைய ஆரோக்கியத்தையும் கவனித்து கொள்ளுங்கள். பெரும்பாலும் எந்த பிரச்சனையும் உங்களுக்கு இந்த காலத்தில் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். நல்ல ஒரு அற்புதமான காலமாக இந்த காலம் அமையப்பெறுகிறது.